வணக்கம், dollar city news. இந்த நிகழ்ச்சியை வழங்குபவர்கள் வால்ரஸ் குரூப் நிறுவனங்கள், திருப்பூர். இந்த வீடியோவில் வேலை வாய்ப்பும் இருக்குது, தொழில் வாய்ப்பும் இருக்குது. ரெண்டையும் கவனிங்க. தொழில் வாய்ப்பு முதல்ல பார்க்கலாம். ஆரோக்கியம் வருமானம் ரெடி அப்படிங்கிறாங்க salem sumathi மேடம். பெண்களே, உங்கள் ஆரோக்கியம் குறித்து விழித்து கொள்ளுங்கள் அப்படின்னு உங்களோட சிந்தனைகளை தட்டி எழுப்புறாங்க salem sumathi மேடம். என்ன மேடம் ஆரோக்கியம் அப்படின்னு கேட்டால் நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. இந்த பெண்களுக்கு இந்த மாதாந்திர பிரச்சனை இருக்கு இல்லையா, அதில் எவ்வளோ நம்ம அக்கறை செலுத்துகிறோம், எந்த மாதிரி நம்ம வந்து சுகாதாரமாக சுத்தமாக இருக்கோம், எந்த மாதிரி ஆரோக்கியம் இருக்கும் அப்படிங்கிறத ஒரு விழிப்புணர்வுக்காக நிறைய விஷயங்கள் அவங்க சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் வெட்டி எறிய வேண்டியது நகமும் முடியும் தான், கர்ப்பப்பை அல்ல அப்படிங்கிறாங்க. அதிர்ச்சியான ஒரு செய்தியாக இருக்குது. கர்ப்பப்பை ஏங்க வெட்டி எறியணும் அப்படின்னா, நிறைய பேர் விழிப்புணர்வு இல்லாமல் கர்ப்பப்பையவே அகற்றிடுறாங்க அப்படின்னு எச்சரிக்கிறாங்க. என்ன விவரம் என்ன ஏது அப்படின்னு கேட்டால் நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. Nine five nine seven eight double zero four zero three தமிழில் சொல்கிறோம். ஒன்பது ஐந்து ஒன்பது ஏழு எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நான்கு பூஜ்ஜியம் மூன்று. பெண்களுடைய மாதாந்திர மூன்று நாட்களுக்கான பிரச்சனையின் போது செயற்கை, நெகிழி, ரசாயன பொருட்களை பயன்படுத்துவதால் நிறைய விபரீதங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு அதிர்ச்சியான தகவல் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லை, உங்ககிட்ட ஒரு சில வார்த்தையில் அவங்க பேசுகிறாங்க. அவங்க பேசுகிறத கேட்போம். அதற்கப்புறம் அவங்கள காண்டாக்ட் பண்ணி femicare napkin மற்றும் ஃபேண்டி லைனர் அந்த ப்ராடக்டை பற்றி என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. இன்னொரு குட் நியூஸ், நீங்கள் இதை வச்சு வீட்டிலேருந்து ஒரு சின்னதாக ஒரு business பண்ணலாம். அந்த விவரங்கள் எல்லாமே அவங்க சொல்கிறாங்க. ஆரோக்கியம், அத்தியாவசிய வருமானம் எல்லாமே salem sumathi மேடம் சொல்ல போகிறாங்க. கேளுங்க, கேட்டுட்டு பயனடையுங்க. All the best.
பெண்கள் மாதவிடாய் சம்பந்தமாக எதிர்நோக்கும் இருபத்தி ஐந்து பிரச்சனைகளுக்கும் ஒரே தீர்வாக அமைகிறது ஒரு napkin னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதுங்களா? ஃபெமி ஆனையான் napkin இந்த இருபத்தி ஐந்து பிரச்சனைகளுக்கும் தீர்வாக அமைகிறது. ஃபெமி ஆனையானில் ஆனையான் இருக்கிறதுனால இருபத்தி நான்கு மணி நேரமும் பாக்டீரியாவை கொல்லும். அதே போல் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கும் ஒரு napkin மட்டும் போதுமானது, மாற்ற வேண்டிய அவசியம் இருக்காது. ஐஎஸ்ஓ எஃப்டிஏ சான்றிதழ் மற்றும் சிஇ குறியீடு உள்ள ஃபெமி napkin. சொன்னால் புரியாது, பயன்படுத்தினால் அதன் அனுபவம் மறக்காது. எந்த ஒரு பெண்ணுமே வாழ்நாளில் தங்கத்தை விட அவள் யூஸ் பண்ணுற napkin உக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கணும்னு நான் சொல்கிறேன். அதை நம்ம தரம் பார்த்து யூஸ் பண்ண பழகிட்டோம்னா நம்ம எந்த ஒரு கர்ப்பப்பை பிரச்சனைக்கும் பாதிக்கப்பட தேவையில்ல.
என்னங்க sumathi மேடம் பேசுனது கேட்டிருப்பீங்க. ஆரோக்கியம், அத்தியாவசிய வருமானம், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை salem sumathi மேடமை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் பயனடைய வாழ்த்துகள். அடுத்தது வேலைவாய்ப்பு செய்திகள். இந்த வேலைவாய்ப்பு coimbatore லைங்க. வாகன நிதி நிறுவனம், அதாவது ஃபினான்ஸ் பண்ணுறாங்க இல்லையா, டூ வீலர் ஃபோர் வீலர் அந்த மாதிரி வாகன நிதி நிறுவனம். அங்கே ஒர்க் பண்ணுறதுக்கு telecallers கள் தேவை. நல்ல சேலரி கொடுத்துட்றாங்க, ஊக்கத்தொகை இருக்குது, இன்சென்டிவ்லாம் இருக்குது. Nine eight four double two triple six five one ஒன்பது எட்டு நான்கு இரண்டு இரண்டு ஆறு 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 ஐந்து ஒன்று. நோட் பண்ணிட்டீங்களா? இந்த தகவல்கள் உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், வேலை தேடிட்டு இருக்கிறவங்க, business பண்ணணும்னு நினைக்கிறவங்க எல்லாத்துக்கும் பயன்படும். அவங்களுக்கும் ஷேர் பண்ணி ஹெல்ப் பண்ணுங்கள். கருத்துக்களை comment பாக்ஸில் எழுதுங்க. அடுத்த வீடியோவில் என்னென்ன வேலை வாய்ப்புகள் இருக்குது, வீட்டிலேருந்து என்ன மாதிரி business பண்ணலாம் அப்படிங்கிற தகவல்லாம் வரப்போகுது. உங்களுடைய மொபைலுக்கு அது ஃப்ரீயாக, இலவசமாக, தவறாமல் தடங்கள் இல்லாமல் வரணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.